தினத்தந்தி TNPSC group four தேர்வு பொதுத்தமிழ் இலக்கியம். சிறிய திருமடல் பாடியவர் யார்? Answer option C Thirumangai Alvar. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாடின பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர் தான் வந்து திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாரோட இயற்பெயர் கலியன். இவர் பிறந்த ஊர் திருக்குறையலூர். இவர் பாடிய ஆறு நூல்கள் என்னென்னா பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். இவர் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. திருமணம் ஆகும் முன்னரே கைமை மேற்கொண்டு சிவத்தொண்டு செய்த மங்கை யார்? Answer option C Thilagavathiyar. திருநாவுக்கரசரோட சகோதரி தான் திலகவதியார். திருநாவுக்கரசர் வந்து சைவ சமயத்துலேருந்து சமண சமயத்திற்கு மாறியிருப்பார். மறுபடியும் அவரை வந்து சமண சமயத்துலேருந்து சைவ சமயத்துக்கு மாற்றினது அவங்க அக்கா இந்த திலகவதியார் அம்மையார் தான். இவங்க பிறந்த ஊர் திருவாமூர். பெற்றோர் வந்து புகழனார், மாதினியார். திராவிட வேதம் என்று பாராட்டப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள மொத்த பாடல்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. இதனை தொகுத்தவர் வந்து நாதமுனி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் நான்கு பிரிவுகளை கொண்டது. முதலாயிரம், மூத்த திருமொழி, திருவாய்மொழி, இயற்பா. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பன்னிரு ஆழ்வார்கள் பாடியிருப்பாங்க. குழவி மருங்கினும் கிழவதாகும் எந்த சிற்றிலக்கியம் தோன்ற காரணமாயிற்று? ஆன்சர் ஆப்ஷன் பி பிள்ளைத்தமிழ். தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் பிள்ளைத்தமிழ். இறைவனையோ தலைவரையோ அரசனையோ வந்து பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக பாவித்து பாடுவது தான் வந்து பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழில் இரண்டு வகை இருக்குது. ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். துறவை மேல் நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி அற இலக்கியங்கள். கைவண்ணம் அங்கு கண்டேன், கால்வண்ணம் இங்கு கண்டேன் இப்பாடலடி இடம்பெற்ற நூல் எது? Answer option D Kambaramayanam. இந்த பாடல் வரிகள் என்ன பொருள் அப்படின்னா, விஸ்வாமித்திரர் ராமனிடம் வந்து சொல்றாரு, தாடகை என்னும் அரக்கியோடு நீ போரிடும்போது உன்னோட வில்லாற்றல், அதாவது இந்த கைவண்ணத்தை வந்து கண்டேன். அகலிகைக்கு சாப விமோசனம் அருளிய திருவடியின் பெருமையில் உன் கால்வண்ணம் கண்டேன் அப்படின்னு விஸ்வாமித்திரர் கம்பராமாயணத்தில் சொல்றாரு. உலகெலாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருத்தொண்டர் புராணம். திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி அறிவு முதிர்ச்சியுடையோர்.
அம்மையே என ஆண்டவனால் அழைக்கப்பட்ட அடியார். Answer option B Punithavathiyar. Karaikal அம்மையாரோட இயற்பெயர் தான் வந்து புனிதவதியார். சரியானவற்றை தேர்க. உரிப்பொருள் திணை, ஐந்திணைகளும் உரிப்பொருள்களும் கொடுத்துருக்காங்க. ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதம், இது சரியாக பொருந்திருக்கு. பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் பாலை, இது தவறாக பொருந்திருக்கு. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் இது நெய்தல், இது சரியாக பொருந்திருக்கு. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் இது முல்லை, இது தவறாக பொருந்திருக்கு. இன்னொன்று புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் குறிஞ்சி திணைக்குரியது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் ஒன்றும் சரி. தவறாக பொருந்தியுள்ள இணையை கண்டறிக. கல்வி அழகே அழகு நாலடியார். ஓதும் பள்ளி திவாகர நிகண்டு. இளமையில் கல் ஔவையார். உற்றுழி உதவியும் உருப்பொருள் நற்றிணை, இது தவறு. உற்றுழி உதவியும் உருப்பொருள் வந்து புறநானூறு. உற்றுழி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. அதாவது தமக்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியருக்கு தேவைப்படும் போது உதவி செய்தும் மிகுந்த அளவு பொருள் கொடுத்தும் ஆசிரியரிடம் பணிவோடு கல்வி கற்று நன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தவறாக பொருந்திருக்கிறது இதான் உற்றுழி உதவியும் உருப்பொருள்ங்கிறது பாடல் வரிகள் புறநானூற்று பாடல் வரிகள். கல்வியின் பொருட்டு ஒருவருக்கு பெருமிதம் தோன்றும் என குறிப்பிடுவது எது? Answer option C Tolkappiyam Meippatiyal. தொல்காப்பியத்தில் மூன்று அதிகாரங்கள் இருக்குது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆறாவது இயல் தான் வந்து இந்த மெய்ப்பாட்டியல். வள்ளலிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆற்றுப்படை இலக்கியம். ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிகாட்டுதல்னு அர்த்தம். இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பொதிகை மலை. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என்று சமண முனிவர் தனது நாலடியார் பாடலில் குறிப்பிடுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் பி கல்வி. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்று பத்து. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு, அந்த பாடல் வரிகளுக்கு மீனிங் தான் இந்த இந்த வரிகள். நற்றிணையில வந்து சுறாமீன்களால் ஏற்பட்ட புண்ணை வந்து நரம்பினால் வந்து தச்சிருப்பாங்க. இந்த இந்த செய்தி வந்து நற்றிணையில் இருக்கும். அது என்ன வரிகள்னா, கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. வேளாண்மை என்னும் சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Answer option A Kalithogai Thirukkural.
தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்யும் கலீலியோவின் கருத்தை எடுத்து இயம்பும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி திருவள்ளுவ மாலை. திருக்குறளோட பெருமையையும் திருவள்ளுவரோட பெருமையையும் புகழப்பட்டு எழுதப்பட்ட நூல் தான் வந்து திருவள்ளுவ மாலை. இதில் வந்து ஐம்பத்தைந்து பாடல்கள் இருக்குது. இதை எழுதினவங்க ஐம்பத்தி மூன்று பேர். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்யும் கலீலியோவின் கருத்தை எடுத்து எம்பியவர் யாருன்னா கபிலர் வந்து சொல்லியிருப்பாங்க. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். பணிவுடையான் டேஷ் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி பணிவும் இன்சொல்லும். இந்த குறளுக்கு என்ன பொருள் அப்படின்னா அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் அது ரெண்டையும் தவிர ஒருவருக்கு வேற என்ன சிறந்த அணிகலன் இருக்க போகுது அப்படின்னு திரு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அரும்பயன் ஆயும் அறிவினார் நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள் எதனை பேச மாட்டார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி பயன் தராத சொற்கள். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அதான் இந்த குறள். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அரும் பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் வந்து பெரும் பயன் விளைவிக்காத எந்த சொல்லையுமே வந்து பயன்படுத்த மாட்டாங்க. தம் பின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா பெற்றோரை காட்டிலும் பிள்ளைகள் வந்து அறிவில் சிறந்து விளங்கினால் அது பெற்றோருக்கு மட்டுமின்றி உலகில் வாழும் அனைவருக்குமே வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரம்னா ஒழுக்கம், கோவைனா தொகுப்பு, அதான் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. கீழ்கான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல் அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி களவழி நாற்பது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் களவழி நாற்பது. கழுமலத்தில் நடைபெற்ற போரில் சோழன் கோச்செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையில் இட்டதால் அவனை மீட்க வந்து பொய்கையார் பாடியது தான் வந்து களவழி நாற்பது. களவழி நாற்பதோட ஆசிரியர் பொய்கையார். பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோன்றுவதற்கு இந்த களவழி நாற்பது தான் வந்து காரணம். ஆர்கழி உலகத்து என தொடங்கும் பாடல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி முதுமொழி காஞ்சி. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. இந்த வரிகளுக்கு என்ன பொருள்னா கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் வந்து மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கம்தான் வந்து சிறந்தது அப்படின்னு மதுரை கூடலூர் கிழார் வந்து சொல்லியிருக்காரு. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார்.
பழமொழி என்ற சொல் முதன் முதலில் டேஷில் இடம்பெற்றுள்ளது. Answer option A Akananuru. அகநானூறோட இன்னொரு பேர் நெடுந்தொகை. அகநானூற்றை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. இதோட சிற்றெல்லை பதிமூன்று அடி, பேரெல்லை முப்பத்தி ஓரு அடி. கடன் கொண்டும் செய்வார் கடன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பழமொழி நானூறு. கடன் கொண்டும் செய்வார் கடன், இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பண்பில் சிறந்த சான்றோர் வந்து தம்மிடம் கொடுக்க ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் கடன்பட்டாவது உதவி செய்து அவங்களோட கடமையை வந்து ஆற்றுவாங்க. அதான் இந்த வரிகளுக்கு பொருள். பொருந்தாத இணையை கண்டறிக. குறுந்தொகை கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி. புறநானூறு யாதும் ஊரே யாவரும் கேளீர். மணிமேகலை பத்தினி கடவுளை பரவல் வேண்டும், இது தவறு. ஆத்திச்சூடி நாலடியும் இரண்டடியும் படித்தவனின் வாயாடியும் சொல்லாடியும் செல்லாது. Answer option C. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Answer option A Kurunthogai. என்ன பொருள் அப்படின்னா, செம்மண் நிலத்துல பெய்த மழைநீர் போல அன்புடைய நம்மளோட நெஞ்சம் வந்து தாமாகவே ஒன்றுபட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகிய வாய்மொழி தெய்வத்தன்மை பொருந்திய வாய்மொழி என பாராட்டப்படும் நூல் எது? Answer option C Thiruvasagam. Thiruvasagam சைவ சமய கடவுளான சிவன் மீது பாடப்பட்ட பாடல்களோட தொகுப்பு தான் இந்த திருவாசகம். இதனை இயற்றியவர் வந்து மாணிக்க வாசகர். பன்னிரு திருமுறைகளில் எட்டாவது திருமுறை தான் இந்த திருவாசகம். போப் வந்து திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. பொருந்தாததை கண்டு எழுதுக. நூலும் பாடல் அடிகள் கொடுத்துருக்காங்க. பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு, முல்லைப்பாட்டு நூற்றி மூன்று, மதுரை காஞ்சி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு கிடையாது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, பட்டினப்பாலை முந்நூற்றி ஒன்று. அப்போ தவறாக பொருந்திருக்கிறது மதுரை காஞ்சி. சலவரை சாரா விடுதல் இனிதே என இனியவை நாற்பது யாரை சேராமல் விலகி இருத்தல் இனிது என்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி வஞ்சகர். சலவர்னா வஞ்சகர். சரியான ஈற்றடியை தேர்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறி அறிவிலாதார். இந்த குறளுக்கு மீனிங் என்னன்னா, உலகத்தாரோடு பொருந்தி ஒழுகும் தன்மையை அறியாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் அவர்கள் வந்து அறிவில்லாதவர்கள் தான். இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துன்னுணர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்று கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிபாடல். ஓவிய கூடத்தை தான் வந்து எழுத்து நிலை மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஓவிய மண்டபத்தில் பல வகையான ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தவர் வந்து அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினாங்க அப்படிங்கிற செய்தி வந்து பரிபாடலில் இடம்பெற்றிருக்கு. திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடனார் யாருடைய அவைக்கு சென்றார்? Answer option B Kulesa Pandian.
திருவிளையாடற் புராணத்தை இயற்றினது பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தில் மூன்று காண்டங்கள் இருக்குது. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். படலங்கள் அறுபத்தி நாலு படலங்கள் இருக்குது. பரஞ்சோதி முனிவர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரியான ஈற்றடியை தேர்க. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அறனல்ல செய்யாமை நன்று. இந்த குறளுக்கு என்ன பொருள்னா, பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று நம்ம வருந்தினாலும் பதிலுக்கு அதே காரியங்களை செய்து அவங்கள பழி வாங்காமல் இருக்கிறது தான் சிறந்த பண்பாகும்.